ஹதீஸ் எல்லாத்துக்கும் பொருந்துமா, இல்லை ரசூல்மார்களுக்கு மட்டும்தானா?
அதாவது இன்னல் இன்னல்லா ஹர்ரம அலல் அர்லி அஜிசாத் அல் அம்பியா, அல்லாஹ் தாலா பூமிக்கு நபிமார்களின் உடலை ஹராமாக்கி விட்டான். அப்படின்னா அந்த உடலை மண்ணு தின்னாது. இது அல்லாஹ் நபிமார்களுக்கு கொடுத்திருக்கின்ற சிறப்பு. அதே அந்த விஷயத்தில் மற்றவர்கள் பங்கு சேருவார்னா சில நேரத்தில் அவங்களுக்கும் அது நடக்கும். பல மையத்துக்கள் அப்படி என்ன செய்யப்பட்டிருக்கு. சஹாபாக்குடைய காலத்தில், தாபீன்குடைய காலத்தில் பல கபர்கள் தோண்டப்பட்டு அது அடக்கம் செய்யப்பட்ட அதே நிலையில் பல ஜனாசாக்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. சஹாபாக்கள் பல சஹாபாக்கள் உடலும் என்ன செய்யப்பட்டிருக்கு, அப்படி கண்டறியப்பட்டிருக்கிறது. அதனால் அது நடக்கும். அது அல்லாஹ் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய கராமத், அல்லாஹ்வுடைய அந்த அல்லாஹ் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சங்கை, அது நடக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? அடுத்தது நீங்கள் சொல்லும்போது சொன்ன ஜன்னத்துல் பக்கி, ஜன்னத்துல் பக்கின்னு ஒரு பக்கி இல்லை, பக்கி தான் இருக்குது. சரியா? பக்கி என்கிறது தான் கபரஸ்தானுடைய பேரை தவிர ஜன்னத்துல் பக்கி கிடையாது. அது தவறான ஒரு சொல்லாடலாக வந்தது. என்ன சொன்னால் சஹாபாக்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதற்காக வேண்டி ஜன்னத் என்கிற பேரையும் சேர்த்து அதற்கு சொல்லப்பட்டது. அப்படி ஒரு பேரை ரசூலுல்லாஹ் பயன்படுத்தவில்லை, அது பயன்படுத்துவது முறையும் இல்லை. சரிங்களா?